தொகுதி மறுசீரமைப்பு, ஹிந்தி திணிப்பு ஆகியவற்றை எதிர்த்து தமிழகம் முழுவதும் வரும் 12ஆம் தேதி கண்டன பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும் என்று திமுக தலைமை அறிவித்துள்ளது. பொறுமை, தியாகம், துணிச்சல், விடாமுயற்சி, விட்டுக் கொடுத்தல், உறவுகளை பேணல் என நற்பண்புகள் நிறைந்த தாய்க்குலத்தின் பெருமையை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இன்று மகளிர் தினத்தை ஒட்டி தொல்லியல் துறை புதிய அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்றைய தினம் மாமல்லபுரத்தில் உள்ள அனைத்து புராதன சின்னங்களையும் பொதுமக்கள் கட்டணம் இன்றி சுற்றி பார்க்கலாம் என்று தொல்லியல் துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆங்கிலம் அடிமை மொழி, அதனை தவிர மற்ற அனைத்து மொழிகளையும் கற்கலாம். ஆங்கில வழி பள்ளிகளை மூடிவிட்டு தமிழ் வழி பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று மதுரை ஆதீனம் பேசியுள்ளார். தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மாடலாக இருக்கிறது என்று மக்கள் நீதி மய்ய தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் பேசியுள்ளார். கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட அத்துணை தரப்பட்டியலிலும் தமிழகம் முன்னிலை வகிக்கிறது என்றும் கமல்ஹாசன் கூறியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க. stalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். பெண்கள் காட்டும் பாசம் தனக்கு உற்சாகத்தை அளிப்பதாகவும் திராவிட மாடல் ஆட்சியில் மகளிர் முன்னேற்றத்திற்காக செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டும் முதலமைச்சர் மு.க. stalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி பட்ஜெட் வரும் 19ஆம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது. இதில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் இடம்பெறும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட ஞானசேகரனின் கூட்டாளி கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து 2 கிலோ வெள்ளி மற்றும் மோட்டார் சைக்கிள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் குறித்து அவதூறு பரப்பிய சினிமா தயாரிப்பாளரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மதுரை உசிலம்பட்டியைச் சேர்ந்தவர் சினிமா தயாரிப்பாளர் சௌத்ரி. இவர் சமூக வலைதள பக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் குறித்தும் விசிக கட்சி குறித்தும் அவதூறான கருத்துக்களை பதிவிட்டுள்ளார். மேலும் திருமாவளவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்தும் முகநூல் பக்கத்தில் கருத்து வெளியிட்டுள்ளதாக விசிகவினர் மதுரை SP அலுவலகத்தில் புகார் அளித்தனர். பாஜகவால் தோற்றோம் என்றவர்கள் இன்று பாஜக வேண்டும் என தவம் இருக்கிறார்கள் என்று அதிமுகவை விமர்சித்து பாஜக மாநில தலைவர் annamalai பேட்டியளித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா அமையாதா என்ற கேள்வி பல நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
அதிமுக கட்சிக்குள்ளேயே பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சில தலைவர்களும், முக்கியமாக மேற்கு மண்டல தலைவர்களும் கூட்டணி வேண்டாம் என சிலரும் கூறி வருகிறார்கள். அதே நேரத்தில் பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது திமுகவை எதிர்க்க யாருடன் வேண்டுமென்றாலும் கூட்டணி வைக்க தயார் என்று கூறியுள்ளார். இந்த சூழலில் கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் annamalai செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், பாஜக கட்சி தீண்டத்தகாத கட்சி, பாஜக நோட்டா கட்சி, பாஜகவால் தான் தோற்றம் என்றவர்கள் இன்று பாஜக வேண்டும் என தவம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஒவ்வொரு தலைவனும் தொண்டனும் உருவாக்கி இருக்கிறோம் என்று பேசியுள்ளார். 2027ஆம் ஆண்டிற்குள் உலக அளவில் இந்தியாவின் பாதுகாப்பு திறனை மூன்றாவது இடத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். தமிழக பாஜக சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்ட பாஜகவினர் பெரியபாளையம் அடுத்த மஞ்சங்கரணையில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை விநியோகித்து கையெழுத்து இயக்கம் நடத்தி வந்தனர். அப்போது அந்த வழியாக காரில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் சென்று கொண்டிருந்தார். பாஜகவினர் அவரது காரை மறித்து கையெழுத்திட வேண்டும் என கேட்டனர். உடனே முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் எந்த தயக்கமும் இல்லாமல் கையெழுத்திட்டார். பத்திரிகை புகைப்படக்காரர்கள் படம் எடுப்பதை பார்த்ததும் சுதாரித்துக் கொண்டு நான் மனதளவில் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறி காரில் ஏறி புறப்பட்டுச் சென்றார். இந்நிலையில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையெழுத்திட்டதற்காக அவரை கட்சியில் இருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் கோமாவில் இருப்பதாக மருத்துவர்கள் கூறிய நபர் தமது உடலுக்கு ஒன்றும் இல்லை என கூறி சாவகாசமாக எழுந்து சென்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நபருக்கு முதுகு தண்டுவடம் கடுமையாக பாதிக்கப்பட்டு உடல்நிலை மோசமடைந்து விட்டதாகவும் கோமா நிலைக்கு சென்று விட்டதாகவும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். பின்னர் தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து அவருக்கு சிகிச்சையும் அளித்து வந்துள்ளனர். ஆபத்தான கட்டத்தில் உள்ளதால் மருத்துவ சிகிச்சைக்கு நிறைய பணம் செலவாகும். உடனடியாக 1 லட்சம் ரூபாயை மருத்துவமனையில் செலுத்திவிட வேண்டும் என்று அவரது உறவினர்களுக்கு மருத்துவமனை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் விரைவாக பணத்தை கட்டிவிட வேண்டும் என்றும் வற்புறுத்தினர். இளைஞரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அங்கே இங்கே என்று கடன் வாங்கி மருத்துவமனை கூறிய பணத்தை தயார் செய்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தபடி அந்த நபர் சாவகாசமாக எழுந்து இயல்பாக நடந்து வந்துள்ளார். கர்நாடகாவில் தங்கம் கடத்திய வழக்கில் கைதான நடிகை ரன்யா ராவுக்கு தேச விரோத சக்திகளுடன் தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குஜராத்தின் சூரத் நகரில் பிரதமர் மோடியின் பாதுகாப்பு வாகன ஒத்திகையின் போது குறுக்கே சைக்கிளில் சென்ற சிறுவனை காவலர் அடித்த சம்பவம் சர்ச்சையாகியுள்ளது.
கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மனைவிக்கு அமலாக்கத்துறை வழங்கிய சம்மன் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நில முறைகேட்டில் அம்மாநில அமைச்சர் பைரதி சுரேஷ் மற்றும் முதலமைச்சரின் மனைவிக்கு அமலாக்கத்துறை வழங்கிய சம்மனை ரத்து செய்து கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.